அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோயம்புத்தூர் நீலகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி, திமுகவே வெற்றி பெறும். 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் தமிழ் மாநில Congress, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அமமுக, ஓபிஎஸ், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. இதில் பாரதிய ஜனதா கட்சி 2லிருந்து 6 இடங்களை கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, ராமநாதபுரம், தர்மபுரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. கோயம்புத்தூர் தொகுதியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். நீலகிரி தொகுதியில் மத்திய இணையமைச்சரான திரு l.murugan அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் அண்ணாமலையே வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டிருந்தது.
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளாக இருப்பவைகள் கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, பல்லடம், சூலூர், சிங்காநல்லூர் மற்றும் கவுண்டம்பாளையம் ஆகிய தொகுதிகள் ஆகும். கோயம்புத்தூர் தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,83,034. பெண் வாக்காளர்கள் 10,52,602. ஆண் வாக்காளர்கள் 10,30,063. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 369. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், முதலியார்கள், நாயர்கள், ஈழவா சமூகம், தியா சமூகம், ஒகாலிகா கவுடா, பறையர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் விஸ்வகர்மாக்களே ஆவார்கள்.
கள நிலவரத்தின்படி கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவே வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளது. கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும் அதிமுகவின் சார்பில் சிங்கை ராஜேந்திரன் அவர்களும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவில் கணிசமாக வாழ்கிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் அங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு எவருக்கு கணிசமாக விழுகிறதோ அவர்களே வெற்றி பெறக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே சமுதாயத்தைச் சேர்ந்தவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்களும் அதே சமுதாயத்தைச் சேர்ந்தவர். எனவே கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு பிரிந்து விழக்கூடிய நிலையிலேயே உள்ளது. கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சமீப காலமாக அதிகமாகவே உள்ளது. எனவேதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் அவர்கள் கமலஹாசனை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். கோயம்புத்தூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று 18% வாக்குகள் உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு 12% வாக்குகள் உள்ளதாக அக்கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருந்தார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது கோயம்புத்தூர் தொகுதியில் 4 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை CP Radhakrishnan அவர்கள் பெற்றிருந்தார். எனவே கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று கணித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளராக திரு அண்ணாமலை அவர்களை
நிறுத்தியிருந்தது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை.
இதேபோன்று அதிமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்ட சிங்கை ராஜேந்திரன் அவர்களும் அதே சமுதாயத்தைச் சேர்ந்தவர். தேர்தலுக்கு முந்தையே நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் கோயம்புத்தூரில் எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய தலைமையிலான
அதிமுகவிற்கே அதிகபட்சமாக வாக்குகள் விழும் என கருத்து கணிப்பினுடைய முடிவு அறிவித்திருந்தது.
கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை மற்றும் எடப்பாடி பழனிசாமி என்ற இருவருக்கும் சமமாக 22-24% வாக்குகள் விழும் என பதிவாகியுள்ளது. இதனால் ஏறக்குறைய 50% வாக்குகள் இவர்களுக்கு 2 பேருக்கும் விழுந்தால் மீதம் 50% வாக்குகளை திமுக கைப்பற்றிவிடும். திமுக கூட்டணி மட்டும் 44% வாக்குகளை பெறுவதாக கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிமுக வேட்பாளரோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரோ ஒருவர் தனித்து 40% மேற்பட்ட வாக்குகளை பெற்றால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். 22-25 வரையிலுமான வாக்குகள் பதிவாகி இருப்பதனால் இருவருக்கும் இடையே இரண்டாம் இடத்தை பெறுவதில்தான் போட்டி நிலவுமே தவிர வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். எனவே கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவினுடைய வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நீலகிரி தொகுதியில் 3 தொகுதிகள் நீலகிரி மாவட்டத்திலும் மீதமுள்ள 3 தொகுதிகள் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும் வருகிறது. மலை மேலுள்ள 3 தொகுதிகளிலும்
உதகமண்டலம், கூடலூர் தனி, குன்னூர் போன்ற தொகுதிகள் ஆகும்.
திமுகவுக்கு சாதகமான வாக்குகளே அதிகமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கணிசமான வாக்குகள் இருப்பதாக கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. திருப்பூர் மற்றும் ஈரோடு தொகுதிகளில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் 3இல்
பவானிசாகர், மேட்டுப்பாளையம், அவிநாசி தனி போன்ற தொகுதிகள் ஆகும்.
அதிமுகவிற்கே அதிகபட்ச செல்வாக்கு உள்ளதாக வாக்குகள் பதிவாகி உள்ளது. அதே சமயத்தில் மொத்தமாக 6 தொகுதியிலும் கூட்டி பார்த்தால் இங்கும் திமுகவே முந்துகிறது. அதே சமயத்தில் கடும் போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது.
நீலகிரி மக்களவை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 14,18,915.
பெண் வாக்காளர்கள் 7,35,797, ஆண் வாக்காளர்கள் 6,83,021, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 97. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், படுகர்கள், இஸ்லாமியர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள், கிறிஸ்துவர்கள், நாயுடுகள் போன்றோர்களே ஆவார்கள்.
இரண்டாவது இடத்தையே அதிமுக தான் பெறக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. முதலிடத்தை திமுகவினுடைய வேட்பாளரான திரு ஆ.ராசா அவர்களே பெற்று வெற்றி பெறுவார். இரண்டாம் இடம் பெறுவதில் அதிமுக வேட்பாளருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இணையமைச்சரான எல் முருகனுக்கும் இடையே மிகப்பெரிய போட்டி நிலவுகிறது. இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் ஒருவேளை அதிமுகவே இங்கு வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுபோன்ற கள நிலவரம்தான் உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுகவிற்கே 1% சாதகமாக உள்ளது. நன்றி.